ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் அனைவருக்கும் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம ஒவ்வொரு அதுவும் பொறுத்தளவுக்கு மாச பலன்கள் வார பலன்கள் பயிற்சி பலன்கள் அதாவது ராகு கேது பயிற்சி பலன்கள் குரு பயிற்சி பலன்கள் மற்றும் சனி பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம் நம்ம கடந்த காலகட்டங்களில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க சனி வக்ர பலன்கள் பார்த்தோம் வக்ர பலன்கள் இப்போ இந்த வக்ரம் அவர் முடிய போகிற காலகட்டம் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பார்க்கலாமா நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பத்தொம்போதாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது நாலாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்ரத்துலேருந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறுறாரு அவர் பலம் பெறது எதில் பெறாரு அப்படின்னாட்டாக்க அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு இந்த வக்ரகதி நிவர்த்தி அடைகிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பலம் பெறுறது சனி பகவான் ஆயுள் காரகனான சனி பகவான் பலம் இழந்தார் அப்போ அந்த பலம் இழந்ததை முடிச்சுட்டு பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் எப்பொழுதுமே ஆயுள்காரனான சனி பகவான் தன்னுடைய ஆட்சி வீட்டில் பலம் பெற்றா கண்டிப்பாக அவர் நல்லதை செய்வாரா கண்டிப்பாக அவர் நல்லதை செய்வார் அப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்னைக்கு கோலச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தர்றாரு பார்ப்போம் இந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார் அடுத்தது நாலாம் வீடான கற்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கார் அடுத்தது ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவான் இருக்கார் அடுத்தது அந்த கா காலகட்டங்களில் சூரிய பகவானானவர் துலாத்தில் இருக்கிறார் அடுத்தது சுக்கரனும் புதனும் விருச்சிக வீட்டில் இருக்கிறாங்க இதை தவிர பதினொன்றாம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு இருக்கார் ராகு கோதண்ட ராகுவாக இருக்கார் அப்போ இதை மாதிரி நிலை உள்ள காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்றது பலம் பெறுறது இப்போ பொறுத்த அளவுக்கு எப்பொழுதுமே சனிப்பெயர்ச்சி அப்படின்றது சற்றேரக்குழைய ரெண்டரை வருஷம் வரும் இந்த ட்ரிப்பு மட்டும் சனிப்பயிற்சி சற்றையார் கொழைய மூணு வருஷம் வருது ஏன் மூணு வருஷம்னாக்கா வக்ரகதி ரெண்டு ட்ரிப் அடைகிறாரு அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு ஸோ இப்போ இந்த பொறுத்தளவுக்கு நம்ம பேசுகிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க கணிதப்படி பேசிகிட்ருக்குறோம் அப்போ வாக்கியப்படி கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு வருஷம் இருக்கார் அப்போ மூணு வருஷத்தை ஒம்பது பாதத்தால் இது பண்ணோம்னாக்க சற்றையார் கொழைய நாலு மாதம் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் சனி பகவான் இருப்பார் அப்போ இந்த பலன்களை பொறுத்தளவுக்கு நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி ஏழரை சனி இதெல்லாம் வரும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்னு பொழுது நம்ம அக்யூரேட்டாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க ஒம்பது நட்சத்திர பாதத்தினால் அந்த மூணு வருஷத்தை வளர்த்தோம்னாக்க ஒரு நட்சத்திர பாகத்துக்கு சற்றே இறக்கறையை நூற்றி இருபத்தோரு நாள் அப்போ நம்ம என்ன நினப்போம் அப்படின்னாக்க மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாகத்தில் பிறந்தோம்னா அவர் நமக்கு எத்தனை நாள் பலன் தருவார் தான் பார்க்கணும் அப்படி பார்க்கும்பொழுது தான் கணக்கு கரெக்டாக வருமா கணக்கு கரெக்டாக வரும் அப்போ இந்த ஒம்பது நட்சத்திர பாதத்துக்கு இவர் சனி பகவான் கடக்கக்கூடியதுக்கு சட்டையறக்குறையே நூற்றி இருபது நாள் நூற்றி இருபத்தோரு நாள் கிடக்கிறாரு அப்போ இந்த இதை பொறுத்தளவுக்கு அவிட்ட நட்சத்திரம் மூணு அவிட்ட நட்சத்திரம் நாலு சதய நட்சத்திரம் ஒன்று சதய நட்சத்திரம் ரெண்டு சதய நட்சத்திரம் மூணு சதய நட்சத்திரம் நாலு அப்போ நாலு ரெண்டு ஆறு அடுத்தது போரட்டாதி ஒன்று போரட்டாதி ரெண்டு போரட்டாதி மூணு நட்சத்திரங்கள் அப்போ ஒம்பது பாதங்கள் இருக்கார் இப்போ இவர் இந்த சனி வக்ரகதியில் போகும்பொழுது சதய நட்சத்திரம் மூணுலேருந்து சதய நட்சத்திரம் ரெண்டு சதய நட்சத்திரம் ரெண்டுலேருந்து சதய நட்சத்திரம் ஒன்று வந்துட்டு திருப்பி அவர் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு அவர் போகிறார் அப்போ அந்த சதய நட்சத்திரம் மூணாம் ஒன்றாம் பாதத்துக்கு போகிறது அப்படின்றது முக்கியமான கட்டங்கள் அப்போ சனி அந்த இடத்துல பலம் பெறக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பலம் பெறும் பொழுது ஒவ்வொரு முறையும் அவர் நல்ல பலன்களை தருவாரா நல்ல பலன்களை தருவார் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு ஒரு மனுஷனுக்கு சராசரியாக மூணு ரவுண்டு ஏழரை சனி வரும் அப்படிம்பாங்க மொத்தம் நாலு ரவுண்டு ஃபஸ்ட் ரவுண்டு மங்கு சனி ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி மூணாவது ரவுண்டு கெண்டச்சனி நாலாவது ரவுண்டு மரணச்சனி அப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா விம்சோத்ரி திசையின் கணக்குப்படி நூற்றி இருபது ஆண்டுகள் ஒரு நபர் இருக்கு அந்த காலகட்டங்களில் இன்றைய காலகட்டங்களில் விஞ்ஞான முறையில் அறுபத்தெட்டு வயசு அப்படின்றது இந்திய அறிவியல் சாஸ்திரம் சொல்கிறது இந்திய ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அப்போ ஒரு மனுஷன் சராசரி தன்னுடைய வாழ்க்கையில் மூணு முறை இந்த அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி ஏழரை சனி பயிற்சிகளை பார்க்கக்கூடிய வைப்புக்கள் உண்டு அடுத்தது பத்து நமக்க இந்த சனி பயிற்சியில் உண்ட அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி ஏழரை சனி என்னன்றது ஒரு விளக்கம் கொடுத்துட்டு அவர் பலம் எப்படி பெறாருன்னு சொல்லலாம் அஷ்டமம் அப்படின்னாக்கா நீங்கள் பிறந்த ராசிலேருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றது அஷ்டமத்து சனி இந்த அஷ்டமத்து சனி அப்படின்றது ரெண்டரை வருஷம் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசிக்கு சனி பகவான் கிடக்க சற்றக்குரிய ரெண்டரை வருஷம் அப்போ இந்த ரெண்டரை வருஷமும் அந்த ஒம்பது நட்சத்திர பாரகாதரங்கள் என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கெடுபலன்களை தருவாங்க அப்படின்றத பொறுத்தளவுக்கு அப்போ அந்த ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்னா பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஆறு முப்பது மாதம் முப்பது மாதத்தை ஒம்பது டிவைட் பண்ணோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு நூறு நாளைக்கு வரும் அப்ராக்ஸா அப்போ அந்த நூறு நாள் தான் உங்களுக்கு அந்த அஷ்டம சனியில் கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும் மற்ற நேரத்தில் எல்லாமே குறைவாக இருக்கும் அப்போ முப்பது மாதந்தனாக்கா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒம்பது நூறு தொள்ளாயிரம் நாள் தொள்ளாயிரம் நாளில் டிவைட் பண்ணோம்னா நூறு நாள் அப்போ ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் அந்த நூறு நாள் பலமா இருக்கும் நீங்க உதாரணமா உதாரணமாக மேஷ மேஷராசில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் நூறு நாள் வருது பார்த்தீங்களா அந்த நூறு நாள் தான் உங்களுக்கு கொஞ்சம் கெடுபலன்கள் அஷ்டமத்து சனியில் கடுபடங்களை தரும் சரி சாமி அப்போ பாக்கியெல்லாம் எல்லாம் பலன் தராதா பாக்கி நாள் எல்லாம் பலன் தராதா அப்ப கொடுக்கக்கூடிய அளவின் தன்மையை குறைப்பார் அதே போல் அஷ்டமத்து சனியில் கெடுக்கக்கூடிய அளவின் தன்மையை மற்ற நாட்களில் குறைப்பார் ஒம்பது நூறு நாள் அப்படின்ற டயத்தில் பார்த்தா ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்னா முப்பது மாதம் அப்போ அந்த முப்பது மாசத்துல உங்களுக்கு நூறு நாள் பலன் தருவார் அதே போல அர்த்த ஆசிரம சனி அர்தாசிரமம் அப்படின்னா அஷ்டமத்தில் பாதி நாலு அர்தாசிரமம் அர்த்தாசிரமம் அப்படின்றது சற்ற ரெண்டரை வருஷம் அதே தான் அவர் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சற்ற நூறு நாள் பலன் தருவார் அப்போ இதை படிச்சுக்கிட்டு நம்ம ஒன்று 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 கொண்டு வரும்பொழுது கரெக்டாக வருமா கரெக்டாக வரும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பொறுத்தளவுக்கு சாதா வருஷம் லீவ் வருஷம் முந்நூற்றஞ்சி அறுபத்தஞ்சி அறுபத்தஞ்சு ப்ளஸ் நூற்றி எண்பது அப்போ எழுநூற்றி எழுபது எழுநூற்றம்பது எண்ணூற்றம்பது கிட்டத்தட்ட சட்டக்குறை தொள்ளாயிரம் நாள் அப்போ ஒவ்வொருத்தரும் நூறு நாள் பல அடுத்தது ஏழரை சனி அப்படின்றது ஏழரை சனி அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்வில் மூணு முறை வரக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு நாலாவது முறை வரும்போது மரணச்சனி அது நூற்றி இருபது வருஷம் ஆகும் அதனால் அந்த பெரிய அளவுக்கு பலன் தராது இப்போ இந்த ஏழரை சனியில் பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி பாதச்சனி விரயச்சனி அப்படின்றிருக்கு ஜென்மச்சனி அப்படின்றது நீங்கள் பிறந்த ராசியில் சனி பகவான் வர்றது ஜென்மச்சனி நீங்கள் பிறந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்றது விரயச்சனி நீங்கள் பிறந்த ராசிக்கு முந்தைய ராசி அப்படின்றது பாதச்சனி அப்போ இந்த ஏழரை வருஷமும் என்னென்ன நற்பலன்களை தருவார் என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றது தான் நம்ம பார்க்கக்கூடியது அப்போ இந்த ஏழரை சனியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க சனி த கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணுறது ரெண்டு பேர் தான் ஒன்று எம்பெருமான் ஆஞ்சநேயர் இன்னொன்னு எம்பெருமான் விநாயகர் இவங்க ரெண்டு பேர் தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தியையே ஏழரை விநாயகே ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த எம்பெருமான் சனி பெருமான் அதே போல் சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா யாரும் தடுக்க முடியாது அதே போல் சனி கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருனாலும் யாராலையும் தடுக்க முடியாது அப்படியேற்பட்ட சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாளைக்கு மேலே வக்ரம் இடைஞ்சி பலம் இழந்து போயிட்டார் வக்ரம் இழந்து பலம் இழந்துட்டு அவர் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றது வருகின்ற நாலு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து அவர் கும்பராசியில் ஆட்சி பெற்ற சனியாக சதயம் மூணாம் நட்சத்திரத்தில் இருக்கார் இப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தருவார் அப்படின்றத பார்ப்போம் எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார் பார்த்த இடத்தையும் கடுப்பார் தான் ஜோதிட சாஸ்திரம் பட் ஒவ்வொருத்தருக்கு சனி யோகராக இருப்பார் ஒவ்வொருத்தருக்கும் சனி பாதகராக இருப்பார் அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் தருவார்ன்னு பார்ப்போமா அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன பலனை பண்ண போகிறார் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வர பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதியே வர்றது மிக மிக சிறப்பாக அப்படின்னாக்க கண்டிப்பாக சிறப்புன்னே சொல்லலாம் ஏன் அப்படின்னாக்க கர்மக்காரகன் ஜீவனக்காரகன் அப்படின்றது சனி பகவான் அவரும் சதய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்போ இந்த காலகட்டங்களில் அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அப்படின்னாக்க அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமே இதுவரை வேலை கிடைக்காமல் இருந்தவங்க கான்டாக்ட் வேலையை பார்த்துட்டு இருந்தவங்க நான் எத்தனை நாள் தான் சாமி இப்படியே கான்ட்ராக்ட் வேலையிலே இருப்பேன் எனக்கும் உத்தியோகம் கன்ஃபார்ம் ஆகாதா என் வாழ்க்கையும் மலர்ச்சி கிடைக்காதா அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டங்களில் பனியில் பனி பாதுகாப்பு அதாவது உத்தியோகத்தில் கன்ஃபர்மேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பணி நிரந்தரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதை தவிர பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியினால் கிடைக்கும் இதே போல் சனி பகவானுடைய பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார் பத்தாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார் அப்போ பன்னெண்டு அப்படின்றது வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ரிஷபராசி என்பர்களை பொறுத்தளவுக்கு இதுவரையிலும் வேலை பார்த்துட்ருக்குறேன் நான் ஐடி செக்டாரில் வேலை பார்த்துட்ருக்குறேன் சின்னத்துறை பெரிய துறையில் வேலை பார்த்துட்ருக்குறேன் எனக்கும் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு ப ப க பலன் கிடைக்குமா அங்கே போய் இருக்க முடியுமா அங்கே போய் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி அந்த பலனை கொடுப்பாரா கொடுப்பார் எப்படி எப்படின்னாக்க சின்ன துறை பெரிய துறை கடந்த காலகட்டங்களில் வக்ரமான காலகட்டங்களில் பா இது கிடைக்காமல் து கால்சீட் கிடைக்காம பலன் கிடைக்காம இருந்தவங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் படப்பிடிப்பு வாய்ப்பு கிடைக்கும் இங்கே சாதாரணமாக ஒரு மடங்கு வருமானம் வாங்கிட்டு இருந்தவங்களை பொறுத்தளவுக்கு மூணு மடங்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு அப்போ பன்னெண்டு அப்படின்றது மறைவுஸ்தானம் அப்போ அந்த மறைவுஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால இந்த வெளியூரில் பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நானும் கொஞ்ச நாளாக இங்கே தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு என்னுடைய பிஸ்னஸ் விஸ்தீரணம் பண்ணணும் பெரிய லெவலில் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு வெளியூரில் வெளிமாநிலத்தில் வெளிநாட்டில் புதிய கிளைகள் தொடங்கி அங்கே அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்களோட தொடர்பு ஏற்பட்டு நிரந்தரமான வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா அப்படின்னா உண்டு அதே போல் பத்தாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் சிம்மத்தை பார்க்குறார் சிம்மம் அப்படின்றது உங்களுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் நாலாம் இடம் நாலாம் இடம் அப்படின்றது வண்டி வாகனம் ஸ்தானம் மாத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம் அப்போ இந்த காலகட்டங்களில் இதுவரையிலும் சைக்கிள் வச்சுட்டு இருந்தவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் டூ வீலர் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கார் வச்சுக்கிட்டு இருக்கவங்க சேடன் போன்ற மிக பிரம்மாண்டமான கார்கள் வாங்கக்கூடிய லேவிஷ்கான கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் அப்படின்றது வீடு ஸ்தானம்னு சொல்லுவோம் ரொம்ப நாளாக நான் ஒன்று கொடுத்தனத்துலேயே இருந்துட்டு கஷ்டப்பட்டுருக்குறேன் அப்படின்னு நினைக்கிற ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால பதாவிட்டது இடம் இல்லாதவங்க மண் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மண் வாங்குறதோடு இல்லாமல் அதில் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு வீடு கட்டுறதுக்கு உண்டான பொருளாதார தனக்காரகனான குருவும் உங்களோட ராசியில் இருக்கிறதுனால தேவையான இடத்துல தேவையான நேரத்தில் தனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்போ வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது மாத்ரு மாத்ருவுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்துகிட்டு அந்த தொந்தரவுகள் அத்தனையும் விளையக்கூடிய காலகட்டம் அதுக்கடுத்தது சனி பகவான் பார்க்கறது அப்படின்றது உங்களுடைய ஏழாம் இடமான விருச்சிகத்தை பார்க்குற பத்தாம் பார்வையா அப்போ பார்க்கும்பொழுது பொழுது நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு ஒரு சில பேர் கேட்பாங்க என்ன சாமி நானும் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் திருமணத்துக்கு பார்த்துட்டே இருக்கேன் ஏதாவது ஒரு தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு எனக்கு எப்போதான் சாமி இந்த திருமண தடைகள் விலகும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த சனி பகவான் பார்க்கும் பொழுது அந்த இடத்தையே குரு பகவான் பார்க்கும் பொழுது இதுவரை இருந்த திருமணத்திற்கு உண்டான தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமணம் ஆகி ரொம்ப வருஷமாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழல்நீதி நிதி மழலை சொல் கேளாதோர் அப்படிம்பாங்க எந்த இடத்துல குழந்தை இதுவாக இருக்கோ அந்த இடத்துல கண்டிப்பாக உண்டு அதே போல் இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் உயர்கல்வி ஐஐடி ஜேஇஇ நீட்டு போன்ற கல்வி எழுதக்கூடியவங்களுக்கு அந்த எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு அந்த தேர்வில் எதிர்பார்த்ததோடு அதிகமான மார்க் அடைச்சி வெற்றி வெற்றி வெற்றின்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்குள்ளே உண்டு இந்த வெற்றி பெற்ற ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தனக்காரனான குருவே அந்த இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அதற்குண்டான பொருளாதார ஏற்பாடுகளையும் கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இதை தவிர ரிஷபராசி அன்பர்களுக்கு பிஆர் சிட்டிசன் கிரீன் கார்ட் விசா போன்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ அதே இடத்துல தங்கி விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய கோர்ஸ் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு ரிஷபம் அப்படின்னாக்க சுக்கரன் அதிபதி சின்னத்திரை பெரிய கலைஞர்கள் இதே போல் சமையற் கலைஞர்கள் பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் புது புது வாய்ப்பு இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கேட்ரிங்கே அப்படின்றது கார்பரேட் லெவலுக்கு வந்துருச்சு இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா கார்பரேட் லெவலில் எல்லாமே ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க அதனால் உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் செய்யக்கூடிய சமையல் தொழிலில் பொறுத்தளவுக்கு இதுவரை காண்டாக்ட் கிடைக்காமல் இருந்தவங்களுக்கு ஏற்றமான நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம்னாக்க சுக்கரன் அப்படின்றது கலைத்தொழிலுக்கும் அதிபதி கலைத்தொழில் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வீட்டு உபயோகப் பொருட்கள் புடவை இதெல்லாம் தயாரிக்கிறவங்க இதை வாங்கி விற்கிறவங்க அதுதான் மெடிசன் தொடர்புடையவங்க ஃபார்மசிக்கால் தொடர்புடையவங்க ஏன்னா சனி அப்படின்றது இரும்பு ரசாயனம் கெமிக்கல் செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சனி பகவான் அங்கேயே ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ராவுவோடைய தொடர்பு இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு பண வரவு ரெண்டுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் யோகமான காலகட்டங்கள்னு சொல்லாமல் யோகமான காலகட்டங்கள்னு சொல்லலாம் ஏன்னால் பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவன சாணம் ஜீவன சாணத்தில் இருந்து அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு ஏற்படும் பொழுது கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் ரிஷ ராசி என்பவர்களுக்கு ஏற்றமான காலகட்டம் சொல்லலாம் கண்டிப்பா ஏற்றமான காலகட்டம் சொல்லலாம் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க இந்த பாக்கி இருக்கிற சொச்ச இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அதாவட்டது இருபத்தாறாவது வருஷம் மார்ச் வரையிலும் இந்த சனி பகவான் அந்த கும்பராசிலே இருக்கார் நீங்கள் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் உள்ள பைரவர் பைரவர் வழிபாடு பண்ணும்பொழுது சனி பகவானுடைய தொல்லை விலகக்கூடும் சரி எந்த காலகட்டங்களில் செய்யலாம் அப்படின்னாக்க தேயிரை அஷ்டமியில் பைரவர் பைரவர் வழிபாடு செய்கிறது நல்லது சரி பைரவருக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா பைரவருக்கு அபிஷேகம் பால் பன்னீர் இளநீர் போன்ற அபிஷேக திரவியங்கள் வாங்கி அவர் மனம் குளிரும் போது நம்மளுடைய மனமும் குளிரும் அப்போ அந்த பன்னிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா வருகின்ற பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் பைரவர் பேரை சொல்லும்போது விலகுமா விலகம் சமயம் இந்த மாதிரி பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமே ஏதாவது ஒரு எளிய இது சொல்லுங்களேன் அப்படின்னாக்கா சனி பகவானுடைய காயத்திரி சொல்கிறேன் ஓம் காக காகத்தொஜாய வித்மகி கற்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயா இதே இந்த யூடியூப்பில் க ஸ்டில்லாகவே போடுவோம் அந்த மந்திரத்தை அதையும் பார்த்து படிச்சுக்கிட்டு வெற்றி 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 பெறக்கூடிய காலகட்டங்கள் மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி அள்ளி கொடுக்கும் காலகட்டம்னு சொல்லலாமா அள்ளி கொடுக்கும் காலகட்டம்னு சொல்லலாம் நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்